அதிமுகவில் மூத்த நிர்வாகியும் கட்சியின் நிறுவனர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே முக்கிய பிரமுகராக விளங்கிய செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்றும் அதற்காக கட்சி தலைமைக்கு பத்து நாள் கெடு விதிப்பதாகவும் செங்கோட்டையன் கூறியிருந்தார். செங்கோட்டையன் இந்த கருத்தை வெளிப்படுத்திய சில நாட்களில் அவரது கட்சி பதவி பறிக்கப்பட்டது. ஆதரவாளர்களின் பதவியும் பறிக்கப்பட்டது. இதற்கிடையே பசு பொன் முத்துராமலிங்க தேவரின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜைக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் சென்றதும் பின்னர் அங்கு டிடிவி தினகரன் சசிகலாவை சந்தித்து பேசியதும் அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து கட்சியின் மூத்த நிர்வாகிகளை அழைத்து பேசிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை அதிமுகவில் இருந்து நீக்க முடிவு எடுத்தார். கட்சியின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும் கட்சியின் சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு கட்சியின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும் செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து நீக்கப்படுகிறார். கட்சியில் இருப்பவர்கள் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்றும் எடப்பாடி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருந்தார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டதை அடுத்து எடப்பாடி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் செங்கோட்டையன் கட்சியின் மூத்த நிர்வாகியான தன்னை நீக்குவதற்கு முன்பாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்க வேண்டும் என்றும் நீக்கப்பட்டதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாகவும் கூறினார். இது தொடர்பாக வழக்கறிஞர்களுடன் செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. செங்கோட்டையனை பொறுத்தவரை யார் கட்சியின் தலைவராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் விசுவாசமாக இருந்திருக்கிறார். அவர்களை மீறி அவர் நடந்து கொண்டதில்லை. முதல் முறையாக இப்போதுதான் போர்க்குரல் எழுப்பினார். இந்நிலையில் கோவை விமான நிலையத்தில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், எம்ஜிஆர் காலத்தில் இருந்து ஒரே நிலைப்பாட்டில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வருகிற பிரச்சனைகளை பார்க்கும்போது திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் இல்லை. இன்று இவருடைய எடப்பாடி அரசியலிலும் மகன், மாப்பிள்ளை, மைத்துனர் போன்றவர்களின் தலையீடுகள் இருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை. அரசியலில் பல்வேறு கருத்துக்கள் பரிமாறினாலும் கூட இந்த இயக்கத்திற்காக எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்து இன்று வரையிலும் அதிமுக வலிமை பெற வேண்டும், அதிமுக நாளை வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நான் பணிகளை மேற்கொண்டு வருகிறேன். தன்னால் முடியாததை முடியும் என்று சொல்லி தன்னையும் ஏமாற்றிக் கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது என்பதுதான் தத்துவம் என்று தெரிவித்துள்ளார். திமுகவிற்கு எதிரான பிரதான ஆயுதமாக குடும்ப அரசியலையே எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வரும் சூழலில் அதிமுகவிலும் குடும்ப அரசியல் நடப்பதாக முன்னாள் அமைச்சரும் மூத்த அரசியல் தலைவருமான செங்கோட்டையன் வைத்திருக்கும் குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எக்காரணம் கொண்டும் ஓ பி எஸ் சசிகலா தினகரனை கட்சியில் சேர்ப்பதில்லை என்பதிலும் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக உள்ளார். ஒருவேளை இவர்களை கட்சியில் இணைக்க வேண்டுமானால் பாஜக எடப்பாடி பழனிசாமியை மாற்ற வேண்டும். எடப்பாடிக்கு பதிலாக வேறொருவரை அதிமுகவின் தலைவராக கொண்டு வருவது என்பதும் அவ்வளவு எளிதான காரியமல்ல. காரணம், எடப்பாடியை செங்கோட்டையன் மட்டுமே எதிர்த்துள்ளாரே தவிர வேறு யாருமே எடப்பாடியை விட்டுக் கொடுக்கவில்லை. எனவே அதிமுக இன்னமும் எடப்பாடி பழனிசாமி கையில் தான் உள்ளதால் அவரை மாற்றுவதற்கு பாஜக எந்த மாற்றத்தையும் செய்யாது. ஒருவேளை அழுத்தம் தந்த எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தலைமை பொறுப்பில் இருந்து பாஜக நீக்கினால் அது பாஜகவுக்கு மேலும் கெட்ட பெயரை தந்துவிடும். எனவே அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த முறை ஓ பி எஸ் சசிகலா தினகரன் என எல்லாருமே சேர்ந்து தேர்தலை சந்திக்க உள்ளதால் முக்குலத்தோர் வாக்குகளை கணிசமாக பெறுவார்கள். எனவே ஏதாவது ஒரு ரூபத்தில் இருபது முதல் முப்பது தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமிக்கும் இது சிக்கலையே தரும். அது மட்டுமல்ல, ஓ பி எஸ் சசிகலா தினகரன் இவர்களின் நோக்கம் தாங்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதல்ல. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவதை தடுப்பதே இவர்களின் நோக்கமாக உள்ளது. இதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தாலும் இவர்களுக்கு கவலை கிடையாது. இதனால் அதிமுக தொண்டர்கள் குழப்பத்தில் இருக்கின்றனர். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.